ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 23. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போ தருமா போலே நீ பூவை பூ வண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். திருப்பாவையின் முதல் பாசுரத்தில் கண்ணன் இளம் சிங்கம் என்று அழைக்கப்பட்டார். 23ஆம் பாசுரத்தில் சீரிய சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். மாரி என்றால் மழை. மழைக்காலத்தில் மலைக்குகையில் மன்னி கிடந்து உறங்கும் சிங்கம் வெளிப்பட்டு வரும்போது இரையை எண்ணியபடி வெளியே வரும். அப்போது அச்சிங்கத்தின் பிடரி மயிர் சிலிர்த்து நிற்கிறது, கண்கள் சிவந்து காணப்படும். அதுபோல எம்பெருமானான கண்ணன் சிங்கம் போல கம்பீரமாக நடையிட்டு வரவேண்டும் என கோபியர்கள் விரும்பினார்கள். கண்ணன் நீலோத்பலம் எனும் பூவின் நிறம் போன்றவன் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கம்பீரத்துக்காக சிங்கத்தை உவமையாக்கினார். பூவை பூ வண்ணா கண்ணா, நாங்கள் அனைவரும் நந்தகோபாலன் திரு மாளிகை முன் நிற்கிறோம். அருள் அல்லது வேறு எந்த உபாயமும் இறைவனை எழுந்தருள செய்ய முடியாது. பக்தர்களின் பக்தியே இறைவனை மனமுருக செய்யும் வல்லமை வாய்ந்தது. இறைவனாகிய அரசன் அமரும் ஆசனம் சிம்மாசனம். அந்த சீரிய சிங்காசனம் கோப்புடையது. ஆண்டாள் நாச்சியாரும் கோபியர்களுக்கு கண்ணன் அருளும் வார்த்தையை சீரிய சிங்காசனத்திலிருந்து அருளும் வார்த்தையாக்கி பெருமைப்படுத்த எண்ணுகிறார். கண்ணனே, நீ எழுந்து வந்து உனக்காக அமைக்கப்பட்டுள்ள இந்த சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்து எங்களுக்கு என்ன தேவை என்று ஆராய்ந்து அறிந்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எல்லோருக்குமாக ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறார். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பமொடு நமக்கு தேவநல் செறி கழல்தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிய அறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம்.
திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, எவராலும் அறிதற்கு அரியவனே, எங்களுக்கு அருளும் எளிமையானவனே. அழகிய குயில்கள் கூவின, கோழிகள் கூவின, பறவைகள் சத்தம் ஒலித்தன, சங்குகள் முழங்குகின்றன, விண்மீன்கள் ஒளி குன்றி மறைந்தன, செங்கதிரோன் தோன்றுகின்றான். கழல் அணிந்து, அதாவது சிலம்புகள் அணிந்த வீரம் பொருந்திய உனது நல்ல திருவடிகளை விருப்பமுடன் எங்களுக்கு காட்டுவீர்களாக. எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக என்று சிவபெருமானை பள்ளி எழுப்புகிறார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.